Hi hello my dear brothers and sisters, நான் தான் உங்கள் ms surya. இப்போ இருக்கிற சொசைட்டியில் விமென்ஸ்க்கு ஒரு உதாரணமாக இருக்கிற கோவையை சேர்ந்த சாருமதிங்கிற ஒரு அக்கா பற்றி தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இவங்கள பற்றி சொல்லட்டா, சின்ன வயசுலேருந்தே குக்கிங் மேலே இருந்த அதிகப்படியான லவ்னால மக்களுக்கு நல்ல ஃபுட்டை கொடுக்கணும், அதுவும் நம்ம ஹோம்மேட் ஸ்டைலில் ஒரு ஃபுட்டை கொடுக்கணுங்கிற நல்ல கான்செப்டில் தான் இந்த ஷாப்பை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆரம்பித்து ஒரு 4 இயர்ஸ்லேயே கோயம்புத்தூர்லேயே ஒரு பெஸ்ட்டு பிரியாணியாக இந்த கடை உருவாகியிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த அக்காவோட விடாமுயற்சி தான். இவங்களோட சக்ஸஸோட சீக்கிரட்டை பற்றி நம்ம கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
என் பேர் சாருமதி. எங்கள் பாட்டி பேர் வந்து சிவகாமி. சிவகாமிங்கிற பேரில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிரியாணி கடை எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோவிட் பீரியட்ல, லாக்டவுன் பீரியட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். லாக்டவுன் பீரியட்ல, அந்த லாக்டவுன் எண்டிங்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சர்வீஸாக வந்து வீட்டில் வச்சு ஆரம்பித்தோம். ஒரு கிளவுட் கிச்சனாக இந்த டைடல் பார்க்குக்கு அந்த மாதிரிலாம் ஆர்டர்ஸ் எடுத்து நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிட் பேஷண்ட்ஸ்க்கு வந்து 3 மீல்ஸ் பர் டே, நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், lunch, டின்னர் அந்த மாதிரி வந்து கோவிட் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். வீட்டிலேயே சமைச்சு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் கஸ்டமர்ஸோட ரிவ்யூ, ஃபீட்பேக், கோவிட் முடிஞ்சோடனே அவங்க கொடுத்த ஒரு மோட்டிவேஷன்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த sivagami briyani. அதுவா எங்களுக்கு அமைஞ்சது. ஸோ பாட்டி பேர்ல ஹோம் குக்டு மீல்ஸாக கொடுக்கணும், ஹோம் குக்ட் நான்வெஜ் பிரியாணி தரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ அதனால அந்த ஒரு பேஷன்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதும். குக்கிங் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து நானே தான் எனக்கு சமைச்சு எடுத்துட்டு போவேன் காலேஜ்க்கு. அந்த மாதிரிலாம் நான் தான் குக் பண்ணுவேன். எங்கள் பாட்டி கூடவே தான் வளர்ந்தேன். ஸோ 10th வரைக்கும் எங்கள் பாட்டி கூட தான் இருந்தேன். ஸோ அவங்க பண்ற அந்த அம்மியில் ஆட்டுறது, ஆட்டாங்கல் ஆட்டி எல்லாம் செஞ்சது, அந்த ஹோம் குக்டு ஸ்டைல் வந்து எனக்கு நல்லாவே வரும். ஸோ எனக்கு எப்போ டென்ஷனா இருந்தாலும் குக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ கோவிட் மீல்ஸ்ல வந்து எங்களுக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சது எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும். அவர் சிவில் இன்ஜினியர், நான் இன்டீரியர் டிசைனர். ஸோ ப்ரொஃபஷன் விட்டு வெளியே வர்றதுக்கு நாங்கள் யோசிக்கல. Because அந்த டைம்ல எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சது. 3 வேளை சாப்பாடு போட்டோம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கொடுத்தோங்கிற திருப்தி எங்களுக்கு இருந்தது. அதனால அந்த சாட்டிஸ்பாக்சனுக்காக நாங்க ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த பிசினஸ். இனிஷியலா ஸ்டார்ட் பண்றீங்க பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே ஃபினான்ஷியலா தான் ஸ்ட்ரகிள் ஆயிருப்பாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் என்னோட பேர்ல லோன் ஸ்டார்ட் பண்ணி நான் ஆரம்பிச்சது தான். ஃபினான்ஷியலா தான் நாங்க ஸ்ட்ரகிள் ஆனோம் தவிர நாங்க ஜஸ்ட் ஒரு பாத்திரம் ஒரு 2 டேபிள் வச்சு ஆரம்பிச்ச இந்த கடை இப்போ 2 டைனிங் ஏசி டைனிங்கோட கஸ்டமர்ஸ்க்கு தர அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கிறது நினைச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. டீம் பாத்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலி எங்களுக்கு தேர்ட் டீம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டீம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு டீம், தேர்ட் ஒரு டீம் செட் ஆகுறது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிள் தான் எங்களுக்கு. இப்போ வரைக்குமே அந்த டீம் இல்லைன்னா எங்களால கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு டீம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லல, பட் ஒவ்வொரு டீம் நாங்க சேஞ்ச் பண்ணி தான் ஆக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு. அவங்க ஹெல்ப் பண்ணாம இந்த அளவுக்கு நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்க முடியாது. இப்பவுமே நல்ல டீம் இருக்காங்க, அதனால அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, குடல், சுத்து கொழுப்பு, பிரெயின், சுவரொட்டி, அந்த மாதிரி மட்டன் சைட் டிஷ் தான், ஸ்டார்டர்ஸ் தான் ஸ்பெஷலுங்க. சிக்கன் பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும். பட் நாங்க சிக்கன் பிரியாணி ஸ்டாப் பண்ணிட்டு மட்டன் பிரியாணி தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ மட்டன் லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சிக்கன் நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை, அவாய்ட் பண்றாங்கன்னுக்காக மட்டன்லேயே ஸ்டார்ட் பண்ணி இப்போ அதுதான் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டா பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, இட்லி, குடல் கறி அதெல்லாம் மார்னிங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ மிடில் கிளாஸ்னா வர்றாங்கன்னா அவங்களுக்கு எப்படி பட்ஜெட் பண்ணீங்க?
இனிஷியலா நாங்க வந்து 99 ருபீஸ்ல தான் நாங்க பிரியாணியே ஸ்டார்ட் பண்ணோம். 95, 99ல தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட்டா தான் இருந்துச்சு எங்களுக்குமே. ஏன்னா ஹோம் குக்டுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம அரைச்சுதான் போட வேண்டியது இருக்கும். ரெடிமேட் மசாலா யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ செலவுங்கிறப்போ இப்போ விற்கிற விலைவாசிக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆயிட்டு தான் இருக்கும். இப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு தான் இருக்கும். ஸோ கான்ஸ்டன்டா டக்குன்னு ஏத்தாம கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரீக்வெண்டா அப்படியே ஏத்திட்டு இருக்கோம் ப்ரைஸ். இப்போ மட்டன் பிரியாணி பாத்தீங்கன்னா எங்க கிட்ட 220 தான். பட் 220 மிடில் கிளாஸ் வந்து கொடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ டேஸ்ட் தான் மேட்டர். நல்ல குவாலிட்டியான ஃபுட் இருந்துச்சு அப்படின்னா they are ready to pay. Timing பாத்தீங்கன்னா இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து 7 to 10 fix பண்ணியிருக்கோம். lunch வந்து 12 to 4, அதுக்கப்புறம் திரும்பி டின்னர் வந்து 6 to 10.
இப்போ ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு ஆர்டர்லாம் கொடுக்குறோங்க.
எஸ், அவுட்டோர் ஆர்டர்ஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா வந்து கார்பரேட் ஆர்டர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கார்பரேட் ஆர்டர்ஸ் வந்து முதல்ல இருந்தே எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்படி மந்த்லி எங்களுக்கு கார்பரேட் ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துரும். அது போக ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸ், பர்த்டே பார்ட்டிஸ் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். சிக்னேச்சர் டிஷ்னு பாத்தீங்கன்னா தவா சிக்கன். தவா சிக்கன் வந்து இனிஷியலா வந்து நாங்க வெறும் ஒரு பிரியாணி, ஒரு டவா சிக்கன், ஒரு சில்லி சிக்கன் இதை வச்சுதான் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாம் வந்தா என்னங்க மெனுவே இவ்வளவுதானா அப்படின்றாங்க. கம்மியா கொடுத்தாலும் குவாலிட்டியா கொடுக்கணும்னு சொல்லி கம்மியா ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த டவா சிக்கன் எப்பவுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன். எல்லா வீடியோஸ்லயும் வந்து டவா சிக்கன் தான் சிக்னேச்சர்னு சொல்லுவேன். பட் இப்போ வந்து மட்டன் சுக்கா, மட்டன் குடல் ரொம்ப நல்லா இருக்கும். குடல் பாத்தீங்கன்னா கிரேவி நிறைய இருக்காது, குடல் பீஸ் நிறைய இருக்கும். சுத்து கொழுப்பு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். சுவரொட்டி எல்லாம் குழந்தைங்க சாப்பிடுற மாதிரி இருக்கும். ஜாஸ்தி சுவரொட்டி வந்து குழந்தைங்க சாப்பிடுறது நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். எங்க கடையில தான் சாப்பிடுறாங்க விரும்பி அப்படின்ட்டு கேள்விப்படுறேன். ஃபியூச்சர்ல இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி எங்களுக்கு வந்து என்னன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்று இடம் பத்த மாட்டேங்குது எங்களுக்கு. ஸோ கஸ்டமர்ஸ்க்கு எல்லா எல்லா வித ஃபீலும் வந்து ஒரு சின்ன கடையில எல்லா லக்ஸரியும் கொடுக்கணும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும், ஒரு ஆம்பியன்ஸ் கொடுக்கணும்னு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். முதல்ல எல்லாம் என் கஸ்டமர்ஸ் தெரியும், முதல்ல எப்படி இருந்துச்சு கடை, இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும். பெரிய எக்ஸ்டென்ஷனுக்கான பிளான்ஸ் எதுவும் இல்லை, பிரான்ச்சஸ் அந்த மாதிரி இல்லை. ஒரே யூனிட்னாலும் நாங்கள் அந்த ஒரு யூனிட் குவாலிட்டியாக கொடுக்கணும்னு தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ஆர்டர்ஸும் எடுப்போம்.
வேற ஏதாச்சும் பிரான்ச் ஆரம்பிக்கிறது ஐடியாஸ்?
இப்போதைக்கு பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஐடியாஸ் எதுவும் இல்லைங்க. Because எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அதனால இது இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறதே வந்து என் கஸ்டமர் சப்போர்ட்னால தான். ஸோ இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி குவாலிட்டி ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
என் பேர் ரீட்டா.
ஆ
நான் இங்க 3 வருஷமா வேலை பார்க்குறேன்.
ஆ
ஏன்னா இங்க நல்லா பார்த்துக்குவாங்க, ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி.
ஆ
நாங்களும் இங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி இருக்கோம். இங்க வந்து 5 லேடிஸ் இருக்காங்க, 3 ஜென்ட்ஸ் இருக்கோம்.
ஆ
நாங்க வந்து எந்த வேலையும் நாங்க பார்க்க மாட்டோம், எல்லா வேலையும் நாங்க ஷேர் பண்ணி செய்வோம்.
ஆ
அந்த அளவுக்கு இங்க நாங்க பார்த்துக்கிறோம் கடையை.
ம்.
அவங்களும் எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க.
எப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவீங்க காலையில காலையில?
காலையில 9:30 மணிக்கு வருவோம், சாயந்தரம் நான் 6 மணிக்கு போவேன்.
ஆ ஆ
இது இன்னொருத்தர் லேடி வருவாங்க, அவங்க காலையில 9:30க்கு வருவாங்க, நைட்டு 10 11 மணி வரைக்கும் இருப்பாங்க.
ஆ
கடை ஸ்டார்ட் சாத்துற வரைக்கும்.
ஆ
3 ஜென்ட்ஸ் இருக்காங்க, அவங்க காலையில இருந்து நைட்டு கடை சாத்துற வரைக்கும் வேலை செய்வாங்க.
ஆ ஆ ஆ
2 லேடிஸ் வருவாங்க 12 மணிக்கு, அவங்க 4 மணிக்கு போயிடுவாங்க.
ஆ ம். இல்ல, இவங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க அந்த அக்கா உங்களுக்கு குக் பண்றதுல இருந்து எல்லாமே எவ்வளவு
எல்லாமே எல்லாருமே எல்லாரும் சப்போர்ட் தான்.
அவங்க கூட இருந்து உங்க வேலை பண்றதுலாம்.
அவங்க கூட வேலை பார்க்கறது ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஆ
அவங்களும் ஜாலி டைப்பு தான், நாங்களும் ஜாலி டைப்பு தான்.
ஆ
எல்லாரும் ஜாலியா வேலை செய்வோம்.
ம்.
எந்த பாகுபாடும் எங்களுக்குள்ள கிடையாது.
எல்லாருமே இப்போ ஆக்சுவலி வந்து சிவகாமினே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஷாருனே யாரும் கூப்பிடுறது இல்லை, அந்த அளவுக்கு அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுறாங்க. இங்க ஃபேமிலி மாதிரி தான் நாங்க இருக்கோம். வீட்டுல எப்படி எல்லாரும் இருப்போமோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கு ஹெல்பர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்லயும் இருக்காங்க. சின்ன பசங்களும் இருக்காங்க, மீடியமான ஏஜ் ஜென்ஸும் இருக்காங்க. அப்புறம் எனக்கு அம்மா ஸ்தானத்துல 2 பேர் இருக்காங்க கைட் பண்றதுக்கு. ஸோ ஃபேமிலி மாதிரி பெரியவங்க இருந்து சின்னவங்க வரைக்கும் இங்க எனக்கு பின்னாடி நின்று ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் எனக்கும் பாண்டிங் பாத்தீங்கன்னா ஃபேமிலி மாதிரி தான் பாண்டிங் இருக்குங்க. நாங்க ஒட்டுக்கா சந்தோஷமா சமைச்சு ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டு ஒட்டுக்கா ஆர்டர்ஸ் கொடுத்து அந்த மாதிரிதான் என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ கஸ்டமர்ஸோட பாண்டிங் எப்படி உங்களுக்கு? அதாவது ஃபேமிலி மாதிரி எப்படி?
கஸ்டமர்ஸோட பாண்டிங் சொல்லவே வேண்டாம். ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சமைக்கிறப்போ, நான் பிரெக்னெண்டா இருந்தேன் அப்போ சமைக்கிறப்போ. ஸோ அப்போ கஸ்டமர்ஸ் சொல்லுவாங்க, எப்படி நீங்க டெலிவரி முடிஞ்சா எப்படி வந்து கன்டினியூ பண்ண போறீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்க ஒரு 1 மந்த் நாங்க லீவ் விட வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சு டெலிவரினால. அப்புறம் 1 மந்த்துக்கு அப்புறம் என்னோட பேபி 9 மந்த் வரைக்குமே இங்கதான் வளர்ந்தான். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மனசு விட்டுறாதீங்க, உங்க டேஸ்ட் இருக்கு, கண்டிப்பா நீங்க இங்க வித்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கஸ்டமர்ஸோட பாண்டிங் வந்து கஸ்டமர்ஸ் இல்லாம நாங்க இந்த எக்ஸ்டென்ஷனே நாங்க பண்ணிருக்க முடியாது.
ஃபுட்டில் ஆயில் பற்றி அந்த மாதிரி
ஃபுட்டு ஆயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கிரவுண்ட்நட் ஆயில் பிரியாணி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக சன்ஃப்ளவர் ஆயில் கொடுத்துட்டு இருந்தோம். நான் எல்லா மெனுவே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸே தான் உருவாக்குனது எங்க மெனு. நாங்களா வந்து இது பண்ணணும் அது பண்ணணும்ட்டு இது பண்ணதில்ல. கஸ்டமர்ஸ் வந்து இந்த ஆயில் வேண்டாங்க, நீங்க கிரவுண்ட்நட் ஆயில் பிரியாணி ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ ட்ரை பண்ணோம், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கஸ்டமர்ஸ்க்கும் ஹெல்த்தியா இருந்துச்சு. இங்க வந்து கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி, எல்டர்ஸ் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். வந்தாங்கன்னா ஜீரணமாயி சாப்பிட்டா ஜீரணமாகணும், அந்த மாதிரி தான் இருக்கணுன்றக்காக அவங்க சொல்றதே தான் நாங்க மெனுவாவே கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கஸ்டமர்ஸ் தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த சிவகாமி பிரியாணியே வந்து என் கஸ்டமர்ஸ் தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்ஸ் இங்க வர்றதுக்கான ரீசன் பாத்தீங்கன்னா, ஒன்னு ஹோம் குக்டு, ஒன்னு சாப்பிட்டா ஜீரணமாயிரும், குழந்தைங்க சாப்பிட முடிய காரம் தான் இருக்கும், ரொம்ப மிளகாத்தூள் காரம் அந்த அளவுக்குலாம் இருக்காது. அதுக்காக தான் மெயினா வருவாங்க. அப்புறம் இன்னொன்னு எங்க கவனிப்பு, சில டைம் எங்க ஸ்டாஃப்ஸ்னாலேயோ இல்லை யாராவதுனால இல்லாத டைம்ல இல்லை ரொம்ப ரஷ் இருந்துச்சு எங்கனால ஹேண்டில் பண்ணலன்னா சில டைம்ஸ் வந்து ஏதாவது வெயிட்டிங் பீரியட் ஜாஸ்தியா இருக்கலாம். பட் வெயிட்டிங் பீரியட் ஜாஸ்தியா இருந்தாலும் ஃபுட்டு வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். அதுக்கு நாங்க
ஹலோ, நான் நிரஞ்சன், சிவானந்த காலனிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் ஃபேமிலியோட சாப்பிட்றதுக்குங்க. நானும் யூடியூப்பில் பார்த்து வந்தேன். ரிவ்யூஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ண எல்லா டிஷ்ஷஸுமே நல்லா இருக்கு. மட்டன் எல்லா டிஷ்ஷஸும் நாங்கள் ட்ரை பண்ணோம், எல்லாமே நல்லா இருக்குங்க. பிரியாணிஸும் நல்லா இருக்கு.
எப்படி கேர்
நல்லா இருக்குங்க. சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஃபுட்டும் நல்லா, லைக் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேணாம், சீக்கிரமாக கிடச்சிருங்க. Thank you.
என் பேர் Senthilkumar, Stanes and company, race course sweet. ஒரு 2 மந்த்தாக வந்துட்டுருக்கேன். பிரியாணி நல்லா இருக்குது. நல்லா சுத்தமான எண்ணெயில் செஞ்சு சாப்பிட்றதுனால வயிற்றுக்கு எந்த ப்ராப்ளம் நல்லா இருக்குது. ரெகுலராக வந்து
எப்படி கேரிங்லாம்
பரவாயில்ல. நல்லா சப்ளையரு இதெல்லாம் கோஆர்டினேட் நல்லா கோஆர்டினேட் பண்ணுறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க.
அந்த அக்கா
அந்த அக்கா நம்ம ஃப்ரெண்டோட ஒய்ஃப் தான், அவங்களும் நல்லா பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. நான் ரெகுலராக வந்துட்டுருக்கேன், நல்லா இருக்குது. இட்லி எனக்கு இட்லி தலைக்கறி ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு என்ன பிடிச்ச இது?
மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கும். அந்த சாப்பிட்டா இந்த எதிர்த்திருப்பு அந்த மாதிரி இல்லை ப்ராப்ளம்லாம் இல்லை, நீட்டாக வீட்டுக்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. நல்லா குட்.
ப்ரைஸிங்லாம்
ப்ரைஸ் ரீசனபிள் ப்ரைஸ் தான், நல்லா இருக்கு.
என் பேர் காயத்ரி. நான் வந்து இங்கே பக்கத்தில் உக்கடத்துலேருந்து வரேன். நான் ஆக்சுவலாக அது செகண்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ரீல் பார்த்து தான் நான் இங்கே வந்து சாப்பிட்டேன். ஆக்சுவலாக இவங்க கிட்ட தொக்கு பிரியாணி வந்து சீரியஸாக நல்லா இருந்துச்சு. அண்ட் then special chilli அப்படி அதுவும் நல்லா இருந்துச்சு. மெயினாக இங்கே பிரெட் அல்வாக்காக வருவேன், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து சாப்பிட்டு போங்க.
எப்படி கேர் எப்படி
இங்கே எல்லாருமே நல்ல, எப்படி சொல்ல, ஒரு வீட்டில் சாப்பிட்ட ஃபீலிங். எல்லாரும் என்ன வேணும் அப்படின்னு கேட்டு நல்லா சொல்லுவாங்க.
வீட்டில் சாப்பிட்ற
ஆ.
ரொம்ப பிடிச்ச
ரொம்ப பிடிச்சது வந்து எனக்கு பிரெட் அல்வாவும் தொக்கு பிரியாணி.
லொகேஷன் பார்த்தீங்கன்னா ரெட்ஃபீல்ட்ஸ் ரோட்ல இருந்து டுவர்ட்ஸ் புளியகுளம் போற வழியில வந்தீங்கன்னா இந்த ஆர்மி குவார்டர்ஸ் எல்லாம் வரும். அங்க செகண்ட் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஷாப் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க கிட்னி சென்டர் வழியா லக்ஷ்மி மில்ஸ் லூலு ஹைப்பர் மார்க்கெட்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா தாமு நகர்னு ஸ்டாப் இருக்கும். அந்த தாமு நகர் கட்டுக்குள்ள வந்தீங்கன்னா டெட் அண்ட் லெஃப்ட். கூகுள்லயும் லொகேஷன் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் ms surya.